பாரதிய ஜனதாவுக்கு ஒரு விரிசலை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த நான் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்கிறேன்.
சார், பாஜகவுக்கும் அதிமுக தொடர்பு அண்ணாமலைக்கும் உங்களுக்கும்.
நீங்கள் இடையில மறிச்சா எப்படி இருக்கும்? பதில் சொல்ல விடுங்க. அதாவது கேள்வி கேட்கின்ற பொழுது ஒரு தன்மையோடு கேட்டால் பரவாயில்ல, கேள்வியிலேயே ஒரு உள்நோக்கத்தோடு கேள்வி கேட்டால் நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்?
இல்ல, நீங்க சொன்னத நீங்க சொன்னதுக்கு
எங்களுடைய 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 நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். எங்களுடைய கருத்துப்படி அவர்கள் வந்து தேவையில்லாமல் ஒரு விரிசலை ஏற்படுத்துவதற்காக தவறான கேள்வி கேட்கின்றார்கள். இதை ஒரு பெரிதுபடுத்தி விமர்சனம் பண்ண வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாகத்தான் அருள் கூர்ந்து அவரை பற்றி கேட்காதீர்கள் என்று சொல்கிறார். இதில் என்ன தவறு இருக்குது? அவர் அப்படி பேசுகிறார், இப்படி பேசுகிறார், என்ன அப்படி என்ன உள்நோக்கம் தானே வருது? ஒரு கூட்டணிக்குள்ள எல்லாமே அவர்கள் கட்சி வழக்கை தான் பார்ப்பாங்க. AIADMK AIADMK வழக்கு, பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா. எங்கள் கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சிகள்லாம் சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சி. அந்தந்த கட்சிக்கு என்று கொள்கை இருக்கின்றது. அந்தந்த கொள்கையின் அடிப்படையில் அவர்கள் செயல்படுவாங்க. கூட்டணின்னு வருகின்ற பொழுது நாங்கள் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு எங்களுடைய கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற செய்வதுதான் தொடர் எங்களுடைய அதிமுகவுடைய கொள்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி இல்லை, பத்தாண்டு காலம் ஒரே கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. என்ன தவறு செய்தாலும் தட்டி கேட்பது கிடையாது. இப்பொழுதுதான் அத்தி பூத்த மாதிரி இந்த பன்னெண்டு நேர பன்னிரெண்டு நேர வேலைகள் சம்பந்தமாக இந்த ஊழியர்கள் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்வது குறித்து தான் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க.